நமக்கு எவ்வளவோ எதிரிகள் இருப்பாங்க. நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, அவங்கள்ட்டருந்து நம்ம விலகறக்காக நினைப்போம். ஆனால் பொதுவாக என்னென்னா, அவங்கள்ட்ட நம்ம நல் நற்பண்புகளோடு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன ஆகும்னா, அவங்க நமக்கு நண்பர்களாக ஆகிடுவாங்க. அவங்க விரோதிகளாக இருந்தாலும் என்னென்னு சொன்னால், நம்ம நம்ம நம்மள்ட்ட இருக்கக்கூடிய நற்பண்புகள், நல்ல செயல்களின் காரணமாக என்ன ஆகும்னா, அவங்க ந நம்ம வந்து நண்பராக மாறிடுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஒருத்தர் வந்துட்டு அவர் நம்மளை அப்படி நினச்சிருக்க மாட்டார், நம்மளே கற்பனையின் அடிப்படையில் இவங்க நல்லவங்க கெட்டவங்க நம்ம முடிவு செஞ்சிடும். ஒருத்தரை முத முதல்ல சந்திப்போம், அவரோட உருவமைப்பு பார்த்து, அவர் பேசக்கூடிய விதத்தை பார்த்து, அவர் நடவடிக்கையில் பார்த்து நம்மனா நம்மளே ப்ரீ ஜட்ஜ் பண்ணிடுவோம். எதை ஒன்றுமே ப்ரீ ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால் அவர் எப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ நம்ம நம்ம அவங்கள்ட்ட பழகும்போது தான் என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு அவளை பற்றி நமக்கு முழுமையாக தெரிய வரும். இதுக்கு தான் நம்ம என்ன பண்ண அப்படின்னு சொன்னால், ஒவ்வொருத்தரும் இந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிறது வரும். அந்த இறை அறிவிப்பு அப்படிங்கிறது வந்து அந்த இறை அறிவிப்பை நம்பணும். நம்ம ஒருத்தர் போய் பழகுவோம், அவர்கிட்ட பழகலான்னு மனசு சொல்லும். ஆனால் நம்ம நம்ம அறிவு அடிப்படையில் இவங்க நல்லவங்க இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். இதே போல் ஒருத்தர் வந்துட்டு இன்னொருத்தர் போய் தவறு சொல்லுவார், இவர் வந்துட்டு தவறான நபராக இருப்பார் அப்படின்னு சொல்லுவார். அவருடைய உலகத்தில் அவருக்கு அவர் தவறான நபராக இருக்கார், நம்முடைய உலகத்தில் அவர் நமக்கு நல்லவராக இருப்பார். அப்போ என்ன இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம மனம் எந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். ஒரு நபர் தவறான நபராக இருந்தாலும் நம்ம மனசு பரிசுத்தமாக இருந்துச்சு, நம்ம நற்பண்புகளுடைய நபராக இருந்தோம், நம்ம நல்ல முறையில் நடந்திருக்கோம்னு சொன்னால் நமக்கு நல்லதுக்கு கூலி நல்லதுதான் கிடைக்குமே தவிர தவறு வராது. மற்றவங்களுடைய உலகத்தில் மற்றவங்களுக்கு அவர் தவறான நபராக இருந்தாலும் நம்முடைய உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அமைப்பில் என்னென்னா அவர் நல்லவராக தெரிவார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், நம்ம யாரையும் வந்து ஒரு முடிவு பண்ணிடக்கூடாது, இப்படித்தான்ட்டு அப்படின்னு சொல்லி யாரையும் நம்பிடவும் கூடாது. நம்ம யாரை நம்பினா இறைவனை மட்டும் தான் நம்பணும். அந்த இறைவன் அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்குமே தவிர மனிதர்களாம் நம்பக்கூடாது. ஒருத்தர் நல்லவராகவே கூட பழகிட்டே இருப்பாங்க, ஆனால் என்னன்னு சொன்னால் அவங்கள முழுமையாக நம்பக்கூடாது. ஏன் நம்பக்கூடாது அப்படின்னு சொன்னால் நம்ம இறைவனை தான் நம்பணும். அதாவது முதல் நம்பிக்கை என்னன்னா நம்ம இறை நம்பிக்கையாக தான் இருக்கணும் சொல்ல, நம்ம தன்னம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. நம்ம முழுக்க முழுக்க இறைவனை நம்பி வாழ்ந்துட்டே இருந்தோம்னு சொன்னால் நமக்கு நமக்கு அமையக்கூடிய எல்லா சுற்று வட்டாரமும் நல்லபடியாக அமையும். நம்ம எப்போ சுற்று வட்டாரத்தை நம்பிட்டு இறைவனை நம்ம கைவிட்டுட்டோம் என்னன்னு சொன்னால் நமக்கு எப்போ வேணால் பாதகமாக மாறும். ஆனால் நம்ம இறைவனை நம்பி வாழ்ந்தோம்னு சொன்னால் நமக்கு சுற்று வட்டாரங்கள் நமக்கு பாதகமாக இருந்தாலும் நம்மள்கிட்ட இறை நம்பிக்கை இருப்பதன் காரணமாக எல்லாமே நம்ம உலகத்தில் மாற்றப்படும். ஏன்னா நம்மள்கிட்ட நல்ல பண்புகள் இருக்குது, நல்ல நல்ல எண்ணங்கள் இருக்குது, நல்ல செயல்கள் இருக்குது. அதே போல் மனம் பரிசுத்தம் இருப்பதன் காரணமாக நமக்கு அவங்க தவறான நபராக தெரிஞ்சாலும் நம்முடைய பரிசுத்தத்தின் காரணம் என்ன ஆகும்னா நமக்கு வந்துட்டு அவர்கிட்ட தவறான விஷயம் நமக்கு வராது, நமக்கு எல்லாம் நன்மையாக தான் கிடைக்கப்பெறும். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், நம்ம யாராக இருந்தாலும் நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதா வருதே தவிர நம்ம யார்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது. ஏன் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னா, பொய்யில் வந்துட்டு இறை இறையோடைய உதவி நமக்கு இருக்காது, இயற்கையோட உதவி நமக்கு இருக்காது. உண்மையாக இருந்தோம்னு சொன்னால் என்னென்னா, நம்ம அவங்க அவங்க த தற்காலிகமாக அவங்க வந்துட்டு தவறான நபராக தெரிஞ்சாலும் போக போக என்ன ஆகும்னு சொன்னால் வந்துட்டு அந்த நன்மையின் காரணம் நமக்கு மாறிடுவாங்க. அதே சமயம் அவங்களோட கெட்ட பண்புகள் இருந்தாலும் கெட்ட குணங்கள் இருந்தாலும் என்ன ஆகும்னு சொன்னால் அவங்க வந்து தாக்கங்கள் ஏற்படுத்தாது. ஏன்னா நம்ம பக்கம் நல்லது இருக்குது, நன் நன்மைக்கு நன்மை தான் கூலி. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், ஒரு மனிதன் நம்முடைய உலகத்தில் எப்படி இருக்காங்களோ அந்த இறைவன் எப்படி முடிவு பண்ணிருக்கானோ அப்படி தானே தவிர நம்முடைய அறிவின்படி நம்முடைய சிந்தனையின்படி நமக்கு என்ன வந்துட்டு தோணுதோ அதன்படி இல்லாமல் நம்ம நம்ம உண்மையாக இருக்கோம், பரிசுத்தமாக இருக்கோம், நல்ல பண்புகளோடு இருக்கோம் இருந்தோம்னு சொன்னால் நமக்கு எல்லாமே நன்மையானதாகவே அமையும்.